ஐயோ, பத்திராளி சொன்ன மாதிரி பாதை விட்டு பேச ஆரம்பிச்சுட்டா போல இருக்கா. அம்மா அப்பா படிச்சுட்டு கிடக்கா. ஐயோ, மாட்டிக்கினாரு ஒருத்தர், காப்பாற்றணும் கர்த்தர் இல்ல. என் நிலமாய் போச்சு. ஏன் கர்த்தாவே. யாத்து பாத்துராம சீமையை விட்டு சிரிக்குமோவா? எம்மாடி மாட்டிக்கிட்டேனே, பைக்கார பாதை வச்சுக்கிட்டேன். எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு தொண்டையை அமைக்கி வச்சுக்கிட்டு கிடப்பான்னு நினைச்சா இவன் ரெண்டே நாளில அம்மா அப்பாங்காலே. ஏ ஆத்தாடி ஆத்தா. தொண்டை மாறணும், மாற மாறணும். பாடு நிலாவே பாரு கவிதையா. ஐயோ ஆண்டவரே, இவகிட்ட இருந்து நான் எப்படி சமாளிச்சு தப்பதுக்கு பேசாம என் மகன் வீட்டுல பத்து நாள் போய் இருந்துட வேண்டியதுதான்.
பத்திராளிக்கா, இந்த மாதம் வட்டி பைசா எங்கக்கா? நல்ல நெத்தி சுட்டி புது துணியெல்லாம் போட்டு மினுக்கிட்டு இருக்குதியா. வட்டி பைசா தாரேன்னு சொன்னில்ல, எங்க? ஏ மக்கா, நான் அவளுக்கு அம்மா. ஏ மக்கா, அவ வெளியெல்லாம் போனா வட்டி பைசா தரணுமா? என்னையும் அவளையும் பார்க்க ஒட்டிச்சுதான் இருக்கும். அவ இப்ப வருவாம்மா, வந்த உடனே சொல்லுதேன்ன. அம்மையா, ஆமா ஒண்ணு போல இருக்குதியா. ஏக்கா, வட்டி பைசா தரவே ஏமாத்திட்டு இருக்குதா பாத்துக்கோங்க. வட்டி பைசா வாங்கி தந்துருங்க, அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிரும். மாப்பிள்ளைய கூட்டத்தை அறுத்து கிழிச்சு போடுவேன். ஐயோ வேண்டாம் அக்கா, இப்பதான் மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் சண்டை இல்லாம இருக்குதாவ. இப்ப தந்துருவா. அவ வெளியே போயிருக்கா, வந்த உடனே தந்துருவா. உள்ள இருக்கவ வெளியே வந்துடக்கூடாத, வட்டிக்காரிட்ட வெளியெல்லாம் சொல்லிருக்கேன். அவ வந்த உடனே சொல்லுதம்மா, நீ போறியா, மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டாருன்னா சண்டை போடுவாரு. ஆ, அவர் சண்டை போட்டா எனக்கு என்ன, எனக்கு வட்டி பைசா வரணும். அவ வரட்டு பத்தாயிரக்கா, வர்ற வரைக்கும் நாங்க இருந்து கேட்டுட்டு போறேன். ஐயோ, அவ வந்த உடனே நான் சொல்லுதனே. சும்மா பிராடுதனங்க, இந்த ஆச்சி எங்க இந்த ஆச்சின்னு சொல்லணும். வாங்கி கொடுத்துக்கிட்டு பணத்தையும் வாங்கி தர மாட்டேக்காவ. நான் தான் பொறுப்பு, நான் தான் பொறுப்புன்னு பத்து நேரம் எனக்கு கையெழுத்து போட்டு தந்திருக்காவ. எங்க போறா? ஐயய்யா, பத்திராளி வேற வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கா, நான் வெளியே போயிருக்கான்ல சொன்னேன். திடீர்னு வந்த கேவலப்படுத்திடுவா போல இருக்கு அந்த வட்டிக்கார பொம்பளை.
எவாட்டி சேர படிச்சுட்டு இருக்க, எவாட்டி போன்ல மனுஷன் எங்க நொந்து வெந்து போயிட்டு இருக்கான். யார் வேணும்?
ஆ, வட்டி பைசாவே வாங்கிக்கிட்டு நல்லா அறுத்து கிழிக்கல ஐயாச்சி. நான் வட்டி தந்த ஞாபகம் இருக்குமா? பத்திராளி அக்கா கூட்டிட்டு வந்து நல்ல கையெழுத்து போட்டிய ஞாபகம் இருக்குமா? வட்டி பைசா கேட்க வந்தா அந்த அக்கா வீட்லயே இல்ல. நீங்க எங்க இருக்குது முதல்ல வாங்க.
ஐயோ பார்வதி, ஏடி ஏடி பார்வதி, ஐயோ மன்னிக்கிறது தெரியாம சொல்லிட்டேன் முட்டி. இந்த பக்கம் நாளைக்கு பல டென்ஷன்ல போயிட்டு இருந்தேனா யோசிச்சுட்டே போனேன். சவன் சமீப பார்த்து நீ போன வேற பண்ணிட்டியா? அதான் முட்டி.
அதுக்கு வாய்க்கு வந்த மாதிரி யாருன்னு தெரியாம அப்படி கிழிச்சு நாட்டு வேலை. உங்களுக்கு பணத்தையும் தந்துக்கிட்டு நான் அறுப்போம் வாங்கிட்டு திரியே. இப்ப நீங்க பத்தாயிரம் வீட்டுக்கு வாரல எப்படி? இந்த அக்காக்கு பைசா கேட்க வரலான்னு பார்த்தா அவ இல்லவே இல்ல.
சும்மா படுத்து நம்மள தலைவலி உண்டாக்கி விட்டுக்கிட்டு நான் என்ன பணத்தை கெட்டியா வச்சிருக்கேன்? நான் ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்கி மாத்தி உங்களுக்கு தரேன், அந்த ஆளுக்கு நான் பணம் கொடுக்காண்டாமா? நடிப்பா பணமே இல்லாத மாதிரி எடி கொடுக்கணும் முட்டி கொடுக்கணும் முட்டி. ஆனால் பத்து நாளைக்கு தந்துருவாட்டி. அவளுக்கு யாரு கஷ்டமோ அவ மாப்பிள்ளை அவளை சண்டை போட்டுட்டு கிடக்காள் ஓட்டி. நீ கொஞ்சம் பொறுமையாகி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பொறுமையாகி ஆச்சி வாங்கி தந்துருக்கேன்.
ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்து ஆச்சி, நான் அப்புறம் வீட்டு முன்னாடி வந்து ஆடி போடுவேன் ஆடி. நீங்க இப்ப வாங்க, நீ போட வச்சுட்டு வாங்க.
எடி நான் வார முடியாது. எடி இவ வேற அவன் இருக்க டென்ஷனும் முதல்ல இவ வேற என் உயிரை கொண்டு வாங்கல. பச்சை எங்க போயிட்டு வந்தா சரியா இருக்கும். நான் தான் லட்சுமியை சமாளிக்க வாங்க. ஐயோ எனக்கு மண்டை மண்டை ஓட உடச்ச ஐயோ ஒன்றும் ஓடி தொலைய மாட்டுக்குவேன் ஆண்டவரே. பத்து போய் என்ன இளவுன்னு பார்த்துட்டு வரும். வேண்டாம் போனோம்னா இருக்கிற லட்சுமி டென்ஷன்ல இவ வேற டென்ஷன் ஆக்கி விட்டுருவா. பேசாம ஒரு அரை மணி நேரம் வீட்டுல போய் இருந்துட்டதுக்கு அப்புறம் போவோம்.
ஏ லட்சுமி அக்கா, ஏக்கா ஏக்கா, டாக்டர் ஒன்ன பேசிதான் பழக சொன்னாரு, பாட்டு பாட சொல்லல. நீ முக்கு முக்குல தொண்டை கிழிஞ்சிடாமக்கா. என்னத்துக்கு இந்த மானங்கிட்ட ஆபரேஷன் பண்ணுனீங்க? குரல் ஒழுங்கான மாதிரி தெரியலையே. வரும் போலதான் இருக்கு, வந்தா சரிதான். யார் வாசல்ல வந்து நிக்க? சத்தமா கேக்குது. எங்க அம்மா என்ன போய் போய் களைஞ்சிட்டு கிடக்காளா? ஏமா ஏமா, ஐயோ பத்திராளி குரல் கேக்குது, வரல வெளியே. ஐயோ உள்ளதா இருக்காவளா அந்த அக்கா? ஏக்கா ஏ பத்திராளிக்கா, ஏ அக்கா இவ பொய்யெல்லாம் சொல்லிட்டு கிடக்காவ. என்னத்தை தான் நடிச்சிட்டு கிடக்கிய குடும்பத்தோட பணத்தையும் வாங்கிக்கிட்டு. ஏ பத்திராளிக்கா உள்ளதா இருக்கியா? வெளியே பாப்பா. யாரு வேணும்? ஐயோ யாரு வேணுமா? ஆமா, உனக்கு மூஞ்சி மறந்துருமில்ல, பைசா வாங்க வரைக்கும் தான் உனக்கு ஞாபகம் இருக்கும். வீட்டுக்குள்ளே இருந்திருக்கே உங்க அம்மா நீங்க வெளியே போயிருக்கேன்னு சொல்லிருக்காவ பாத்துக்கோங்க. என்னக்கா இது பணத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படி லாலலான்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
ஐயய்ய எக்கா, நான் ஒரு அவசரத்துல தான்க்கா யாருன்னு கேட்டுட்டு ஒன்னும் தெரியாம இருக்குமா. ஏ பார்வதி அக்கா, எக்கா இப்ப வட்டி பைசா நான் தரணும்னு தான்க்கா இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு செலவாயி போச்சு பத்துக்கோ. ஏக்கா நீ இப்படி பண்ணாதக்கா, நீ ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா, நீ பொறுமைசாலிலாக்கா.
பொறுமைசாலி பெருமைசாலின்னுலாம் நீ வைக்காத பத்துக்கோ. நான் ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்கி தந்திருக்கேன், அவங்களுக்கு கொடுக்காதம்மா. இந்த கிழவிக்கு போன் போட்டு வாரேன்னா இன்னும் வரல, ஆச்சிக்கு போன் போட்டு வர சொல்லுவால நீ.
சச்சோ ஏக்க பாப்பா, ஏக்கா நீ கொஞ்சம் பொறுமையா இருக்க, மாப்பிள்ளை வரக்கூடிய நேரமாயி போச்சுக்கு. ஏக்கா உனக்கு பணம் தானே, உனக்கு கூட வட்டி போட்டு நான் தாரேன். ஏட்டி கூட வட்டின்னு சொல்லாத, டீ புடிச்சு வச்சிருவாளுவா.
இங்க பாருங்க ஏக்கா, எனக்கு கூட வட்டிக்கு கீழே வட்டி மேல வட்டிக்கான ஆசைப்படாது கிடையாது. வாங்கின வட்டியை ஒழுங்கா தரல, அதை தான் கேள்வி. இது இப்ப இந்த ஆச்சி வரட்டு.
கூட
கோவப்படாத நின்னுங்க, நான் ஆச்சிக்கு போன் பண்ணி, நீங்க கோவப்படாதியோ.
எல்லாம் நான் வீட்டுக்கு வரமுல என்னைக்குன்னு சொல்லிட்டு தான் வரணுமா? ஒரு பெற்ற தாய்க்கு வீட்டுல இடம் தர மாட்டியா? நானும் கிளம்ப நேரம்லாம் கூட்டிட்டு தான் வரணுமா? ஆ எங்க கொடைக்கானல் ஏன் வியாதியில போனவன பொண்டாட்டி இழுத்துட்டு கொடைக்கானல் போயிருக்கல. இந்த பக்கம் பேர பிள்ளைகளை எனக்கு மோரக்கட்டையில காட்டுன்னு சொன்னதுக்கு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் அந்த கூட இந்த கூடன்னு சொல்லிக்கிட்டு இப்ப கொடைக்கானல ஊர் சுத்திட்டு கிடக்கல, குடும்பத்தோட கட்டிட்டு சவத்து மூஞ்சி மாட்டுனே ஒன்ன போய் பிள்ளையா பெற்று போட்ட மாதிரி என்ன சொல்லணும்ல? கிழிக்காதியா, கிழுக்கு கிழிச்சு நாட்டிடுவேன் அவனா. ரெண்டு நாளைக்கு வந்துடுவியா? உனக்கு ரெண்டு நாள் கழிச்சு என்னால வர முடியல. நான் இன்னைக்கு வரேன். நான் ஒரு அவசரத்துல இருக்கம்ல, ஒரு கிட்ட மாட்டிக்கிட்டு தொலைச்சு கிடக்க. நான் உன் வீட்டுக்கு வரலான்னு இருக்க என்ன சொல்ல சாவி அவள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா. கொண்டு போயிட்டியா? மூக்கோட வச்சு கிடிச்சிருவோம்ல. பிள்ளைய வச்சு போடச்சு ஒன்ன போய் பெற்று கொடுக்க பாரு, ஒன்ன பெற்றது இல்ல, அவகிட்ட போய் தார வச்சு கொடுத்துருக்க பாரு. சவத்து மூஞ்சி போன வச்சு தொலை. என்ன ஏம்மா நம்ம போன வைக்கல, எனக்கு வர போன வரைக்கும் போன வை. பிள்ளைய வச்சு உடச்சுன்னா ஒண்ணுக்காக கூட போயிட்டு ஹலோ யாரு
யாச்சி நான் பத்திராளி ஆச்சி, கொஞ்சம் வீட்டு பக்கம் வாங்க ஆச்சி.
எப்படி நீ வீட்டு பக்கம் எதுக்கு வர சொல்லணும்னு எனக்கு சொல்லி. நானே பல டென்ஷன்ல இருக்க மாட்டி, எங்க பேர் தொலைன்னு தெரியாம இருக்க. நீ பார்வதி சமாளிக்க விட்டுட்டி பிளீஸ் டி.
யாச்சி நீங்க வந்துருங்க ஆச்சி, நான் அழுதுருவேன் ஆச்சி, வந்துருங்க ஆச்சி. எனக்கு அவளை சமாளிக்க முடியாது, மாப்பிள்ளை வரக்கூடிய நேரம் ஆயிட்டு கொஞ்சம் வாங்க ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி.
பேயில போன ஏன் தாய உயிரை சீவனை எடுத்து தொலைக்க போன வச்சு வந்து தொலைய வேலை கொண்டுகிட்டு நான் படுக்க பாடு இருக்க எனக்கு ஒரு சாவு கூட வந்து தொலைய மாட்டேங்குது வயசுல. சீ
ஏக்கா வாரேன்னு சொல்லிட்டு அவக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா. பொறுமையா பொறுமையா நான் இருந்து இருந்து எனக்கு வட்டி பைசாவும் வட்டி நாளும் தான் போயிட்டு இருக்குது. எவ்வளவுதான் பொறுமையா இருக்க ஒரு மனுஷி. ஏம்மா என் மாப்பிள்ளை வருக நேரமாயிட்டு ஏற்கனவே பிள்ளைகளும் அடி போட்டுட்டு இருக்குதுவா. நீ போம்மா, நான் ரெண்டு நாள்ல கொடுத்துருவேன்னு சொல்லுதல்ல, தந்துருவா. பத்திராளிக்கா அவங்க அம்மையை சும்மா இருக்க சொல்லுங்க. நம்ம முதல்ல பேசிட்டு போயிருப்பேன். உங்க அம்மா தான் சொன்னாங்க நீங்க வெளியே போயிருக்கேன்னு. நான் நீங்க வர்றது வரைக்கும் வெளியில காவ காத்துட்டு இருக்கேன். நான் என்ன நாயாக்கா? அப்படி இல்ல, அப்படி இல்ல, எங்க அம்மா சண்டை வந்து வந்துடக்கூடாதுன்னு பயந்துருப்பா. சரி மன்னிச்சிருங்க, விட்டுங்க அக்கா. ரெண்டு நாள்ல தந்துடுது, கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்.
யாமுக்கு என் உயிரை மட்டும் எடுக்குதே பாதோச்சியில.
யாச்சி நான் சொல்லி சொல்லி பார்க்க கேட்க மாட்டேங்குதா ஆச்சி, கொஞ்சம் பேசி அனுப்பிவிடுங்க ஆச்சி. யாச்சி பைசா எங்க ஆச்சி? ஆ நேத்துக்கே தாரேன்னு சொன்னேன்ல, நான் ஒரு நாள் பொறுமையா இருந்திருக்கேன். எனக்கு பணத்தை வச்சா நம்ம வீட்டுக்கு போவேன்.
அடி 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 பணம் பணம்னு யாமுக்கு இப்படி பண்ணுவேன்? இருந்தா தரமாட்ட மாட்டி. எங்களுக்கு என்ன வட்டி கண்ணுக்கு பணம் கொடுக்க கூடாதுனாட்டி நினப்பு. இந்த பாரதி அவன் மாப்பிள்ளை இப்போ வருவான் பச்சுக்கோ சாப்பிட்றதுக்கு. பையன் வந்து போய் பார்த்தான்னு வை, சாப்பாடு தொண்டை தண்ணி இறங்காத அட்டியை போட்டுட்டு கிடக்குங்க. கொஞ்சம் புரிஞ்சு கொட்டி கொண்டு வந்து ரெண்டே நல்லா தந்துருதே.
நானும் சொல்லி சொல்லி பார்க்க கேக்குதாவளா. சும்மா இரிமணி, ஆளு மண்டையம் பாரு. அவிய முதல்ல பேர்ப்பாவ, நீ தான் கடத்து குடைச்சிட்டு இருக்க. பேசாம வாய் முட்டி இரு, கோவப்படுத்தாத அவியல. நான் நல்லதுக்கு தானே டீ செஞ்சேன். நம்ம நல்லது பண்ணுனா அந்த பிள்ளைகளுக்கு இப்படிதான் தெரியும்.
ஏடி நான் தான் சொல்லிட்டோம்லாட்டி ரெண்டு நல்லா வாங்கி தந்துட்டோம். மாப்பிள்ளை வர வந்துடுவா வாட்டி சொன்னா கேள்விட்டு சாப்பிட்டு முடிய உயிரை போட்டு வாங்கினாலும் நானே ஆயிரத்தெட்டு டென்ஷன்ல இருக்கேன். இதுல ஆயிரத்தி ஒன்பதாவது டென்ஷன் நீ வேற.
சொல்லுவியாச்சி, பணத்தையும் தந்துக்கிட்டு என்ன டென்ஷன் வேற சொல்லுவேலா?
பத்ராளி வெளில தண்ணி ஊத்தாம வச்சுக்க செடிக்கு ஏட்டி.
அத்தாடி அத்தா வந்துட்டாங்க.
என்ன கூட்டமா இருக்கு? ஏன் என்னாச்சு? சண்டையா?
இல்லல, பாட்டு போட்டு விளையாட்டு இருக்கையா பார்வதி பாடுட்டு.
ம், ம், ம்.
பத்ராளி நீ போட்டில தோத்துட்டு மாப்பிள்ளை கூட உள்ள போ, நானும் பார்வதி பேசிட்டு வரோம்.
என்ன இட்டி, இவ எதுக்கு வீட்டு பக்கம் வந்திருக்கா?
சீக்கிரம் கூட்டிட்டு போட்டி. உள்ள போங்க, நான் சொல்லுத சும்மா யோக்கப்ப பாட்டு போட்டி விளையாடுறதுக்கு வந்திருக்கா.
பாட்டு போட்டியா?
ஆமால, பாட்டு பாடி சொன்னதே சொல்லிட்டு பாப்பா பாட்டு பாடவா பாட்டு பேச பார்வதி நீ தாமட்டி.
ம் ஏச்சி வாய குடுனாச்சி மூக்கை பத்திட்டு.
எட்டு நல்ல வேலைடி, வாயை பொழந்துருன்னு நினைச்சேன். எட்டு மாப்பிள்ளை கண்ணு திறந்து அடிச்சு போட முட்டி போட்டி, உனக்கு பணத்தை வாங்கி தர முட்டி.
இங்க பாருங்க ஆச்சி.
அட சவத்து முடி வாயை திறக்காதடி.
வாட்டி உங்க வாய விடுங்க வாட்டி.
ஒரு சத்தம் போடாம இல்லாம உன் தொண்டை கீறாதடி.
பைசாவை வாங்கிக்கிட்டு என்னைய போட்டு மிரட்டிட்டு கிடக்குது. எப்ப பணம் தருவியா?
என் பாறை வச்சு இனிமேல் உன் தொண்டையை திறந்து எனக்கு மூக்கோட வச்சு இடிச்சிருவேன்.
சரி பணத்தை எப்ப தருவியா? சும்மா போட்டுக்கிட்டு நானும் எவ்வளவுதான் பொறுமை பொறுமையா போவதுக்கு.
ரெண்டு நாள் சொல்லியிருக்கோம்ல, சரி ஒரு ஒரு வாரத்துல தந்துருவேன்.
இப்பதான் ரெண்டு நாள்.
ஒரு வாரத்தை தந்துருவேன். ஒரு வாரம் நமக்கு அதுக்கு மேல பைய இழுத்து வைய முடிய எடுத்துருவேன்.
எங்க இருக்கு முடி?
என் பாறை வச்சு தந்து தொலைய முடி பண்ணி பாடா படுத்தாச்சு. பணத்தை வாங்கினா அவ உள்ள போயிட்டா என்னைய போட்டு இது பண்ணிட்டு கிடக்கப்போ.
ஆளுவளை பாரு, நமக்குன்னே வாராடுவா.
வருவாரு உனக்குன்னு பெரிய ஓளவா அழகி போவாண்டி கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன நடிப்பு நடிச்சுட்டு கிடக்கா.
இங்க இருங்க யாச்சி.
எப்படி ஆச்சு பூச்சி கம்ப்ளைண்ட் பண்ணி வட்டிக்கு பணம் வாங்க போ வச்சுக்கிட்டு.
சேர படிக்கிறேன்.
பெரிய ஓட்டரம் பிடிச்ச வேலையா இருக்கம்மா. பணத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நான் பாடு இருக்கேன்.